ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நம்ம இப்போ ஆழ்வார்களினுடைய பக்தியும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்புல நிறைய ஆழ்வார்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போது நம்முடைய நம்மாழ்வாரினுடைய ஜனனம் குறித்த விஷயங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். போன வாரம் நம்மாழ்வார் குழந்தையாய் எப்படி புளியமர பொந்திலே வந்து உட்கார்ந்தார், பிறகு பதினாறு வருடங்கள் அங்கேயே யோக நிஷ்டையில் அமர்ந்து விட்டார் என்று சொன்னேன். அப்போ நான் உங்களிடம் சொல்லும் பொழுது இந்த நம்மாழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு மதுரகவி ஆழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை மறு எபிசோட்ல வருகின்ற எபிசோட்ல பார்க்கலாம் என்று சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம பார்க்கலாமா? அதாவது இந்த மதுரகவி ஆழ்வார் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துல உதித்தவர். நம்மாழ்வாரை விட வயதுல ரொம்ப மூத்தவர். இவர் வந்து பெருமாளினுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடியின் கீழ் அமர்ந்து அவரை சுமந்து செல்ல காத்திருக்கும் கருடனின் அம்சமாக அவதரித்தவர் என்று சொல்லப்படுகிறது. இவர் அந்தணர் மரபிலே தோன்றியவர். இவர் நம்மாழ்வார் அவதரித்த திருக்குருகூர் என்கின்ற அந்த ஆழ்வார் திருநகரி, அந்த ஊர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற திருக்கோளூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவதாரம் செய்திருக்கிறார். இவர் வந்து வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் நல்ல தேர்ச்சி பெற்றவர். வேத வேதாந்தங்களை எல்லாம் விரும்பி கற்று அதுல எல்லாம் ரொம்ப எக்ஸல் இன் it அப்படின்னு சொல்லுவா இல்லையா, ரொம்பவே அதுல எல்லாம் விஞ்சி இருந்தார். அவருடைய கவியெல்லாம் மதுரமாக எழுதுகின்றதுனால் அவருக்கு பேர் மதுரகவி ஆழ்வார் என்ற காரண பெயர் இருக்கிறது என்று குறிப்புகள் சொல்லுகின்றன. இவருடைய அவதார ஸ்தலம் திருக்கோளூர் என்று சொன்னேன் அல்லவா? அந்த ஸ்தலம் ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் கோவில். அந்த ஆலயம், அந்த இப்போது வரக்கூடிய அந்த கிளிப்பிங்ல அந்த கோவிலினுடைய நுழைவு எப்படி, அந்த நுழைவாயில் இருக்கிறது, எப்படி அமைந்திருக்கிறது என்கிறத இந்த கிளிப்பிங்ல இருந்து பாருங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கோவில் எப்படி, வைத்தமாநிதி பெருமாளுடைய கோவில் எப்படி இருக்கும், நிறைய கோவில்கள் கோபுரங்களோடு இருக்கின்றன. இந்த போன விச நம்மாழ்வாருடைய இந்த ஆழ்வார் திருநகரியில முதல் ஷெட்டு மாதிரி தெரியுது, அப்புறம்தான் கோபுரம் வருது என்று நான் உங்களுக்கு போட்டோல காமிச்சிருந்தேன் இல்லையா? இப்ப இதோடது மற்றவற்றை விட சற்று வித்தியாசமாக அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் அமைஞ்சிருக்கு. அந்த போட்டோவை இப்போ வரும் கிளிப்பிங்ல பாருங்க.
பார்த்து விட்டீர்களா? இப்போ இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோ வந்து அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கோயிலுக்குள்ள போகின்ற வரைக்கும், துவஜஸ்தம்பம் வரைக்கும் தான் எனக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தா. ஸோ அது வரைக்குமான அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து மகிழுங்கள்.
திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமான் கோவில். இந்த பெருமாள் கோவில் தான் இந்த பக்கம்தான் வந்து மதுரகவி ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமாக சொல்லப்படுறது. செல்லு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறனால இவ்வளோ மட்டும்தான் எடுத்திருக்கேன்.
வீடியோ பார்த்துட்டேலா? இப்போ இது ஒரு வித்தியாசமான அமைப்பை கொண்ட திறந்த வெளி மண்டபங்களோடு அமைந்திருக்கின்ற கோவிலாக இருக்கிறது. மற்றும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பின்புறத்துல பெரிய கோஷால இருக்கு, நிறைய பசுமாடுகளை அவங்க பராமரிச்சு வராங்க, காப்பாத்தின்னு வராங்க. இந்த கோயில் பெருமாளுக்கு வைத்தமாநிதி பெருமாள் என்று பெயர். இதுக்கு காரணம் இருக்கிறது, ஒரு கதை இருக்கு, சின்ன கதை இருக்கு. பார்வதி தேவி, அந்த பார்வதி தேவி சிவனினுடைய அம்ச தாயார் இருக்கா இல்லையா, பார்வதி தேவி. அந்த பார்வதி தேவியால் சபிக்கப்பட்ட குபேரன் தன்னுடைய அத்தனை நிதிகளையும் இழந்து வருகிறான். குபேரன் வந்து நவநிதிகளுக்கு நாயகன், நவநிதிகளுக்கு சொந்தக்காரன், ரொம்ப பணக்காரன் அப்படின்லாம் பெயர் பெற்றிருக்கிறான் இல்லையா. அந்த குபேரன் பார்வதி தாயாரனுடைய சாபத்தினால அத்தனை நிதிகளையும் இழந்து விடுகிறான். அவனுக்கு நவநிதிகள் இருக்கிறன. அந்த நவநிதிகளை சும்மா ஒரு ஐடியாக்காக என்னன்னு பார்க்கலாமா நம்ம? சங்க நிதி, பத்ம நிதி, மகாபத்ம நிதி, மகர நிதி, நந்த நிதி, நீலநிதி, கச்சப்ப நிதி, குமுத நிதி, பிறகு பத்மினி நிதி என்று இவ்வாறு ஒன்பது நிதிகள், நவநிதிகளை கொண்டவன். எல்லாம் போயிடுறது அவனுக்கு. இந்த ஸ்தலத்துல அவன் பெருமாள்கிட்ட தவஸ் பண்ணி ரொம்ப மன்றாடி கேட்கிறான், எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, எனக்கு திருப்பி கொடுத்துருக்கோ, என்னுடைய I want to get back my prosperity, என்னோட செல்வ வளங்கள் எல்லாம் எனக்கு திரும்பி வேணும் அப்படின்னு. சுவாமி என்ன பண்றார், அவனுக்கு அனுகிரகம் பண்ணி அவனுடைய அத்தனை நிதிகளையும் அவனுக்கு திரும்ப பெறச் செய்கிறார் குபேரனுக்கு. இந்த ஸ்தலத்தில் பகவானை பிரார்த்தனை பண்ணி அத்தனை நிதிகளையும் அவன் திரும்ப பெறுகிறான் குபேரன். இங்கே இந்த ஸ்தலத்துல பெருமாள் வந்து சயனித்த கோலத்துல இருக்கிறார். ஆனா விசேஷமான சயன கோலங்கள் நிறைய இடங்கள்ல வந்து திவ்ய தேசங்கள்ல சயன கோலங்கள் எல்லாம் பெருமாள் இருக்கார். ஆனா சில இடங்கள்ல ரொம்ப விசேஷமான சயனமாக இருக்கிறது அது. இப்ப ஒரு சிலது எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்களேன். அந்த ராம ராமேஸ்வரம் பக்கத்துல திருப்புல்லானின்னு ஒரு இடம். அந்த திருப்புல்லானிங்கிற இடம் சமுத்திர கரையோரம். திருப்புல்லானில பெருமாள் வந்து தர்பசயன பெருமாளா இருக்கார். தர்பத்து மேல சயனிச்சிருக்கார். அதே இந்த கடல் மல்லை என்று சொல்லக்கூடிய இந்த மாமல்லபுரம் நம்ம சென்னையில, அங்க அவர் வந்து தலசயன பெருமாளா இருக்கார். தலசயனம்னா வெறும் தரையில படுத்துட்டு இருக்கார், பாம்பு படுக்கை இல்லாம தரையில படுத்துட்டு இருக்கார். இப்போ இந்த வைத்தமாநிதி பெருமாள் அவர் எப்ப எதுல படுத்துருக்காருன்னா நிதிகள் மேலே படுத்திருக்கார். நிதிகளே படுக்கையாக கொண்டுள்ளார் என்று புராணங்கள் அந்த கதை வரலாறுகள் சொல்லுகின்றன. அது எப்படின்னா அந்த படுத்துட்டு இருக்கிறது அவருடைய இடப்ப இடது கையானது அப்படி இப்படி காமிச்ச வண்ணம் இருக்குது. என்னத்தை காமிக்கிறதானா நவநிதிகளை காமித்த மாதிரி இருப்பதாகவும், அந்த வலக்கை இந்த வலக்கை வந்து திருவட்டில் ஏந்தி இருக்கிறது. திருவட்டில் தங்க வட்டில், வட்டில்னு சொல்வாங்களே அப்படி பவுல் மாதிரி, அந்த தங்க வட்டிலை ஏந்தி இருக்கிறார் அளந்து கொடுப்பதற்காக குபேரனுக்கு. அந்த கோலத்துல நிதிகளின் மேல் சயனித்திருக்கிறதாக ஒரு ஐதீகம் அங்கே இருக்கிறது. ஆனால் இந்த இந்த திருக்கோளூர்ல சயனம் பண்ணியிருக்கிற இந்த பெருமாளுடைய மண்டபமானது அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கிற மண்டபம் மிக மிக அருமையாக அழகாக இருக்கிறது. அது அதன் முன்னாடி வரும்பொழுது நம்ம பார்த்தபோது ஒன்று கோபுரம் எதுவுமே இல்லாத ஒரு பிளெயின் ஸ்ட்ரக்சரா இருந்தது இல்லையா? அந்த பிக்சரை பார்த்தேன் இல்லைங்க. இப்போ வரக்கூடிய அந்த வீடியோல அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கிற விமானத்தோட அழகு அவ்வளோ அவ்வளோ நன்றா இருக்கு. அது உங்களுக்கெல்லாம் காமிக்கணும், உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பிங் இப்ப வருது, அதை பாருங்க.
நிதி பெருமான் பெருமாளுடைய ஆலயம் இது. திவ்யக்ஷேத்திரம் உள் கோபுரத்தினுடைய காட்சி. இங்கே வந்து குபேரனுக்கு நிதி எத்தனை இழந்து வந்து அவன் பெருமாளை சேவித்த போது அத்தனை நவநிதியும் அவனுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணின இடமாக கருதப்படுறது. இது வந்து மதுரகவி ஆழ்வாரினுடைய அவதார ஸ்தலமும் கூட.
பார்த்தீர்களா? சரி, இப்பொழுது இந்த கோவில் வந்து மூணு விசேஷங்களை கொண்ட அற்புதமான கோவில். ஒன்னு, நவநிதி மேல் சயனத்து கோலத்தில் குபேரனுக்கு நவநிதிகளையும் தந்து அருளிய பெருமான், அது ஒரு விசேஷம். இது மதுரகவி ஆழ்வார் அவதரித்த இடம், அது இன்னொரு விசேஷம். மூன்றாவதாக செவ்வாய் கிரகத்திற்கான அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய அதனால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் அவஸ்தைகள் நீங்குவதற்கான பிரார்த்தனை இது வந்து வந்து உடனே பரிகார ஸ்தலம் அல்ல என்று குறிப்பாக அழகாக சொல்லுகிறார்கள் அங்க இருக்கிற பண்டிதர்கள். இது ஒன்லி பிரார்த்தனை ஸ்தலம், பரிகார ஸ்தலம் அல்ல, பரிகாரம் செய்யக்கூடிய இடம் அல்ல. ஏனென்றால் இங்கு வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் பெருமாள் வந்து அந்த அதுக்காக நீக்கி தருகிறார். ஏன்னா செல்வம் சம்பந்தப்பட்டது. செவ்வாய் வந்து என்ன, பூமிகாரகன், நிலம், தொழில், இது விஷயமாக பணம், அந்த பற்றாக்குறையை நீக்குவதற்காக பெருமாளிடம் இந்த பிரார்த்தனை வைக்கப்படுகிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்பெசிபிக்கா என்ன மாதிரி பிரார்த்தனை வைக்கிறாங்க அப்படின்னா, தேங்காய ஒரு தேங்காய் வாங்கிட்டு நெய் வாங்கிட்டு திரியுடன் அரிசியும் அங்க எல்லாம் இருக்கு வாங்கி கொண்டு வந்தால் அந்த துவஜஸ்தம்பத்துக்கு முன்னால் கருடர் இருப்பார், பெரிய திருவடியோட சன்னதி இருக்கும். அதுக்கு முன்னால ஒரு மேடை போடப்பட்டிருக்கிறது. அந்த மேடையில அந்த அரிசி பரப்பி அந்த தேங்காயை உடைத்து அந்த ரெண்டு மூடியையும் வச்சு ஒரு அகல் மாதிரி ஆக்கி அதுல நெய்யை விட்டு விளக்கு ஏத்திடுவாங்க. இதெல்லாம் அத்தனையும் பண்றது அந்த பண்டிதர் தான் பண்ணுவார். நம்ம தொடக்கூட முடியாது. அதை ஒண்ணு நம்ம வாங்கி வந்து கொடுக்கலாம். ஆனா சங்கல்பம் பண்ணுவார். என்னன்னா கோத்திரம் நட்சத்திரம் எல்லாம் எடுத்துட்டு சங்கல்பம் அவர் பண்ணுவார். ஆனா நம்மகிட்ட சொல்லுவார், நீங்க வந்து என்ன பிரார்த்தனை உங்களுக்கு இருக்கோ, என்ன பிரச்சனை இருக்கோ பிரார்த்தித்துக்கோங்க, உடனே பெருமாள் நீக்கி தந்துருவார். அதை பெருமாள்கிட்ட சொல்லியாச்சுன்னா நமக்கு அந்த கஷ்டம் தாரித்ரியம் என்பதே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மற்ற எல்லா சிக்கல்களையுமே விளக்கக்கூடிய ஒரு ப ஸ்ட்ராங்கான சக்தி வாய்ந்த பிரார்த்தனை இது என்று சொல்லி அவர் வந்து விளக்கேற்றி வைத்தார் எல்லாருக்கும். இப்போ ஜஸ்ட் ஒரு எல்லா யாருக்கும் போக முடியும் எனக்கு அது தெரியல. ஆனா போனால் செவ்வாய்க்கிழமைகள் தான் ஸ்பெசிஃபிக்காக அதை பண்றாங்க. ஸோ பண்ணலாம், யாருக்காலும் போக கிடைச்சி கிடைச்சதுன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சுன்னா நீங்க பண்ணலாமேங்கிறதுக்காக அந்த கிளிப்பிங் கூட போட்டோ எடுத்திருக்கேன். இப்போ வர ஸ்க்ரீன்ல அந்த போட்டோவையும் நீங்க பார்க்கலாம். அது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பார்த்தீர்களா எவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கின ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஸ்தலமாக இருக்கிறது. இந்த ஸ்தலத்தில் தான் அவர் நம்ம மதுரகவி ஆழ்வார் அவதரித்திருக்கிறார். அவர் இறைவனை தேடியும் மனதிலே சித்தாந்த ரீதியாக நிறைய சந்தேகங்களை வைத்துக் கொண்டு குழப்பங்களுடனும் அந்த குழப்பத்திற்கு நமக்கு விடிவு வேண்டுமே என்றும் தேடியபடி இருந்தார். ஒரு குருவை தேடி அலைந்து கொண்டிருந்தார். தனக்காக ஒரு குரு வேண்டும் என்ற ஆத்தங்கம் அந்த மதுரகவி ஆழ்வாருக்கு இருந்தது. அப்போது அவர் தேடி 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 எல்லாம் அப்படியே அந்த காலத்துல நடந்து தானே போவா, கால்நடையா தானே போவா. அவர் தேடியே நடந்தே போய் பல ஊர்கள், பல ஸ்தலங்கள், பல திவ்ய தேசங்கள் எல்லாம் தரிசிச்சுட்டு அயோத்தி வரைக்கும் போயிட்டார் அவர். யாரு? மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார் அயோத்தி வரைக்கும் போயாச்சு. அங்க போய் தினமும் அயோத்தி ராமரை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்றார். சரயு நதி, அங்க ஓடக்கூடிய முக்கியமான நதி என்ன? சரயு. நான் எப்படி வந்து திருநெல்வேலியில தாமிரபதி நதி, பரணி நதி ஓடுறது, திருச்சியில ஸ்ரீரங்கம் காவேரி ஓடுறது, அப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நதி இருக்கிறது இல்லையா, சிறப்பு நதி. ஸோ உங்களுக்கு வந்து அயோத்தியில சரயு நதி, சரயு நதியில ஸ்நானம் பண்ணி தினமும் பகவானை சேவிக்கிறது, அந்த பகவத் கைங்கரியங்கள் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு ஒரு குரு வேணுமே குரு வேணுமே பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கார். அப்படி அவர் இருந்த பொழுது அவருடைய ஆத்தங்கத்தை உணர்ந்த ராமபிரான் இரக்கப்பட்டு, அந்த பக்தனுக்கு இரக்கப்பட்டு, அவருடைய மனக்கண்ணிலே, அவருடைய மனசுல அவருக்கு புளிய மர பொந்தில் இருக்கின்ற நம்மாழ்வாரை பிளாஷ் மாதிரி, ஃபிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல டக்குன்னு தோணி மறையிற மாதிரி பண்ண செய்யற பண்ண காட்சி கொடுக்க கொடுக்கிறார். காட்சி கொடுத்து மறைக்கிறார். ஒரு செகண்டுக்காக மனக்கண்ணில் பிரார்த்தனை பண்ணிட்டு ராமர்கிட்ட நிக்கிற அந்த மதுரகவி ஆழ்வாருக்கு கண்ணிலே வந்து போகிறது. என்ன வந்து போகிறது? இந்த புளிய மர பொந்திலே இருக்கின்ற நம்மாழ்வாரினுடைய தோற்றம். கண்ணை அப்படியே சிலுத்து போய் பாக்குறார். வெளியில ஒண்ணும் இல்லை, ஆனா கண் கண்ணில அவர் பார்த்தார் ஒரு காட்சி. உடனே மனசார பிரார்த்தனை பண்றார், கையை கூப்பி வணங்குறார், பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அப்புறம் பிரார்த்தனை அவர் பண்ணி முடிச்ச கையோட மதுரகவி ஆழ்வாருக்கு சட்டென ஆகாசத்துல பெரிய பிரம்மாண்ட ஒளி ஒண்ணு தெரியுது. நட்சத்திரங்களுடன் நட்சத்திரங்களுக்கு நடுவே ஒளி ஒன்று பெருசா தெரியுது. அந்த ஒளி நகர ஆரம்பிக்கிறது. இவர் வந்து மதுரகவி ஆழ்வார் அந்த ஒளியை பின்பற்றி ஃபாலோ பண்ணிட்டு வர்றார். பல நாட்கள் பல மாதங்கள் அந்த ஒளி போறது, அந்த ஒளியோடையே வர்றார் அவர். நடந்து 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 கடைசியில எங்க வந்தது அப்படின்னா, அது இந்த ஆழ்வார் திருநகரியினுடைய புளிய மர பொந்தில் போய் மறைந்தது. நேரா கொண்டு வந்து அவரும் அந்த ஒளியை பின்பற்றிண்டே வந்திருக்காரோ இல்லையோ, மதுரகவி ஆழ்வாரும் அங்க வந்து நிற்கிறார். அடே பாக்குறார், கண்ணுக்கு எதிர்க்க வந்து நம்மாழ்வார் தவஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கார். பதினாறு வயது இளம் இளைஞன் அந்த புளிய மர பொந்துல உட்காந்து தவஸ் பண்ணிட்டு இருக்கான். அந்த காட்சியை பார்த்துட்டு அடடா, இதுதானே ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நமக்கு வந்தது, என்னடா அது புரியாத புதிரா இருக்கே இது, எங்கேயோ இங்கிருந்து நம்ம போனோம் குருவெல்லாம் தேடிண்டு, அங்க போனேன் எனக்கு ஒரு காட்சியை கொடுத்தார். அந்த காட்சி கொடுத்த கையோட ஒரு பெரிய ஒளி வந்தது. இந்த ஒளியை நம்பி நான் வந்தேன், பின்னாடி இங்க கொண்டு வந்து என்னை திருப்பி நிறுத்தி விட்டதே. Because he followed the light, the bright light in the sky. இங்க வந்து சேர்ந்தாச்சு.
ஒரே ஆச்சரியம் அவருக்கு, பிரமிப்பு. அட, ஒருவேளை இவர் தான் எனக்கு வந்து குருவா இருக்குமா என்னன்னு தெரியலையே, குரு வேணும் குரு வேணும் தான் நம்ம மானசீகமாக ராமரை வேண்டிக் கொண்டிருந்தோம், என்னை கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்கிறானே என்று ஒரே அங்கலாய்ப்பு மனசுல. அப்படியே கண்ணை கையை மடக்கி குமித்த வண்ணம் நம்மாழ்வார் முன்னாடி நின்றுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கார். எப்படா இவரோட யோக நிஷ்ட கலையும் அப்படின்னு. அப்படியே தினம் தினம் வந்து வர வேண்டியது, அவருக்கு நிற்க வேண்டியது அவர் முன்னாடியே, அப்புறம் போக வேண்டியது, இப்படியே இருக்கிறது. ஒரு சீடனுக்கான மனோபாவத்துடன் அவருக்கு முன்னால் நிற்கிற சீடன்னா என்ன, டிசைபிள் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த மனோபாவத்தோட அங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கார் வேதனையோட. இவர் கண்ணை திறக்கணுமே, திறக்க மாட்டேங்கிறாரேன்னு. தினம் இதுதான் ஆயின்னு இருக்கு, கண்ணையே திறக்கல. என்ன அவருக்கு பொறுமை இழந்து போறார் அவர். ஒரு நாள் என்ன பண்றார், அங்கே இங்கே சுத்தி முத்தி பாக்குறார். பார்த்துட்டு பக்கத்துல ஒரு சின்ன கூழாங்கல் இருக்கு கிடைக்கிறது. அந்த கூழாங்கல்ல பொறுக்கி அப்படி மொள்ள அப்படி விட்டு எறிகிறார். ஆழ்வார் மேல படாம அந்த புளிய மரத்துல பட்டு டங்குன்னு பட்டு அது தெரிக்கிறது. அந்த சத்தத்துக்காக அவர் ஏதாவது டிஸ்டர்ப் ஆவாரா, கண்ணை திறப்பாரா அப்படின்னு பாக்குறார். எந்த விதமான அசைவும் இல்லை அவரிடம். இவருக்கு என்னடா அது அப்படிங்கிற ஆச்சரியத்தோட பிரமிப்போடையும் வருத்தத்தோடையும் ஏமாற்றத்தோடையும் நிற்கிறார் அப்படியே. சரி, இந்த வாரத்துக்கான எபிசோட இதோட நிறுத்தினுட்டு அடுத்த வாரம் மேற்கொண்டு என்ன நடந்தது, நம்மாழ்வார் கண்ணை திறந்தாரா, இவருக்கு அவருடைய சிஷ்யனாவதற்கு பாக்கியம் இருந்ததா, மேற்கொண்டு என்ன நடந்தது என்பதை அடுத்த வாரம் நாம் பார்க்கலாம். இப்போது வழக்கம் போல ஆன்மீக அதிசயங்களுக்கு போய்விடலாம். இன்றைக்கான ஆன்மீக அதிசயத்துல நம்ம பார்க்க இருக்கிறது கமண்டல கணபதி. விசேஷமா இருக்குல்ல, பெக்யூலியரா இருக்குல்ல. இது வந்து மிக பழமையான பல்லாயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு ப பழமையான கோவில் இது. இது வந்து கேசவே அப்படிங்கிற வில்லேஜ். அந்த ப்ரொனன்சியேஷன்ல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்கு, கேசவா கேசவேவா இன்னும் எனக்கு சரியா புலப்படலை. அது வந்து கொப்பாங்கிற ஒரு சின்ன நகரத்துக்குள்ள இருக்கிற அந்த வில்லேஜ் அது. அந்த கொப்பா வந்து எங்க இருக்குன்னா சிக்மங்களூர். இந்த Chikmagalur is in Karnataka state. Karnataka ஸ்டேட்ல இருக்கிற சிக்மங்களூரில் அமைந்துள்ள கொப்பா என்ற நகரத்தின் சிறிய நகரத்தின் ஒரு கிராமத்துல இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இது வந்து மலைப்பாங்கான இடத்துல இருக்கு. மலைப்பாங்குன்னா என்ன அர்த்தம்? ஜென்ரலா விந்தியா அண்ட் சாத்பூரா ஹில்ஸ் வந்து சம்வேர் எபவ் அந்த அந்த குஜராத்துக்கு பேரலா அந்த பக்கத்துல இருக்கு. அந்த சா அது கீழே இருந்து தான் உங்களுக்கு வெஸ்டர்ன் காட்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. வெஸ்டர்ன் காட்ஸ்ங்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள். அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு போர்ஷன் வந்து சையத்ரி ரேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. சையத்ரி ரேஞ்சஸ். அந்த சையத்ரி ரேஞ்சஸ்ல இந்த தொடர் சையத்ரி தொடர்னு பேர், அது பேர். அந்த தொடர்கள்ல அந்த தொடரில் உள்ள ஒரு மலையில் அமைந்ததுதான் இந்த கோவில். அது வந்து எழுநூத்தி அறுபத்தி மூணு மீட்டர் கடல் மட்டத்திலேருந்து உயரத்துல இருக்கிறதாம் இந்த கோவில். இது வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான கதை என்னன்னா, சனி பகவான் தான் யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லையே, ஒத்தரை விடுறது இல்லை. அவர் வந்து நெருங்காம பயந்துன்னு இருந்தது ரெண்டே ரெண்டு பேர், ஒன்னு விநாயகர், ஒன்னு ஒன்னு ஆஞ்சநேயர். அவர் அவ ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாருமே அவரிடம் பயந்தவர்கள் தான். அப்படி ஒரு சனிக்கு பயந்து பார்வதி தாயார் ஒரு பூஜை செய்ய வேண்டும் விநாயகருக்கு என்று நினைத்து பூலோகத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு அந்த மலைக்கு வந்தார்களாம். வந்து முதல்ல என்ன பண்றாங்க, பிள்ளையார, யாருமே பிள்ளையார வணங்காம எந்த காரியமும் நடக்கிறது இல்லையா, சரின்னு பிள்ளையாருக்கு வைத்து வணங்குவதற்கு ஏற்பாடு செய்கிறாள். அவள் பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணின உடனேயே இந்த தேவலோகத்தில் இருக்கிற தேவர்களுக்கெல்லாம் சந்தோ அவ்வளவு சந்தோஷம். பிரம்மா உடனே தன் கமண்டலம், கமண்டலம்னா பாட்டு, டிவைன் பாட்டு வச்சுருப்பார்ல அவ, அதை எடுத்துன்னு வர்றார். அதை எடுத்துன்னு வந்து அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி அதை அப்படி கமண்டலத்தை தண்ணீரை விடுறார். விட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன குழியில அது போய் ஃபார்ம் ஆகி கப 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 கபன்னு நதியா பெருக்கெடுக்கிறது, பெருக்கெடுத்து ஓடுறது. அது அது பிரம்மா விட்டதுனால அந்த விட்டு அதுலேருந்து பொங்கி வந்ததுனால அந்த நதிக்கு பேரு பிராமி என்ற பெயர் அழைக்கப்படுகிறது. அந்த நதிக்கு பேரு. அந்த பிராமி நதி எப்படி வருது அப்படின்னா, பிள்ளையாருக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்கொயராட்ட ஒரு க கல் இப்போதைக்கு இப்போதைக்கு இப்போ ப்ரெசன்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னா, ஸ்கொயரா சின்ன ஒரு அமைப்பு மேடை மாதிரி, அந்த அது வந்து த இதழ்கள், தாமரை இதழ்கள் மாதிரி நாலா பக்கமும் அதுல இருக்கு அந்த மேடையில, அந்த சின்ன ஸ்கொயர்ல. அதுக்குள்ள ஒரு குழி இருக்கு. அந்த குழியிலேருந்து பொங்கி பொங்கி வருது. இப்ப பிள்ளையார் இப்படி இருக்கார் அப்படின்னா, பிள்ளையாருக்கு முன்னாடி அந்த அமைப்பு, அந்த அமைப்புல இருந்து தண்ணி பொங்கி அப்படியே ஓடுறது. அந்த ஓடுறத ஒரு சின்ன வாய்க்கால் பேசேஜ் மாதிரி வச்சிருக்கா கோயில்ல. அது போய் கீழாக ஒரு இடத்துல ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு டேப் மாதிரி வருது, அதுல விழுறது. அது அந்த விழுற இடம் வந்து இப்போ ஒரு பெரிய தொட்டி மாதிரி இருக்கு. வர பக்தர்கள்லாம் அதுல படி இருக்கு, இறங்கி வந்து அந்த நீர்ல நீராடி குளித்து பிறகு பிள்ளையாருக்கு நேர பிள்ளையார் எதிர்க்கியே குளிச்சு அப்படியே பிள்ளையார் கோயிலுக்குள்ள நுழைஞ்சு வா பக்தி பண்றதுக்கு, தரிசனம் பண்றதுக்காக அவ வரா. பக்தர்கள்லாம் வந்து விடுகிறார்கள். இது வந்து அந்த இன்னும் அவளுக்கு வந்து ஒரு அதிசயமா இருக்கிறது. இந்த நதி எங்கிருந்து இன்னும் ஓடி வந்துட்டே இருக்கு, எங்கிருந்து ஓடி வருதுன்னு யாருக்குமே கண்டே பிடிக்க முடியல, சொல்ல முடியல, அவளால ஒன்றும் சொல்ல முடியல. அப்படி ஓடி வருது, ஓடி வந்துட்டு இருக்கு.
இந்த அதனால தான் அந்த பிரம்மாவனுடைய கமண்டத்திலிருந்து அந்த நீர் வந்தது. அந்த நீர் அந்த ஓடி அந்த நதியாக இங்கே இருக்கிறதுனால இந்த கணபதிக்கு பேர் கமண்டல கணபதி என்று சொல்லுகிறார்கள். இந்த கோவில் வந்து காலையில ஏழரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேல அந்த கோவில் திறக்காது. மலைப்பாங்கான பகுதி உச்சத்துல தனியா இருக்கிறதுனால அப்படி சாயங்காலம் கிடையாது. ஆனா வரு வருகின்ற அந்த கோவில தரிசனம் பண்ண வர வர பக்தர்கள்லாம் எப்போதுமே கொப்பா கிராமத்துல தங்க மாட்டார்கள். ஏன்னா தங்கறதுக்கான வசதி இல்லை. மேலும் இப்போ கொப்பா அந்த சின்ன நகரம், அதுல தங்கறதுக்கு வசதி இல்லை. அவ வந்து ஷிமோகாங்கிற இடத்துல தங்கிண்டு வந்து பார்ப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இல்லைன்னா இது வந்து ஸ்ருங்கேரி சாரதா பீடம் இருக்கிறது அல்லவா, சாரதா தேவி கோவில் ஸ்ருங்கேரி மடம் பீடம், அந்த இடத்துல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இந்த கமண்டல கணபதியினுடைய கோவில். வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம காரோ கிரோ வச்சுட்டு போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த கமண்டல கணபதியிடமிருந்து பெருக்கெடுத்து வருகிற அந்த பிராமி நதி அந்த கோயில் வாசலில் விழுகிறதே, அதை குளிக்கிறதுல அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறதா, வியாதிகள் அத்தனையும் தீர்ந்து விடுகிறது என்று மக்களினுடைய ஆழமான நம்பிக்கையாக இருக்கிறது. உங்களுக்கு சமயம் கிடைக்கும் பொழுது எல்லாம் எங் ரொம்ப தூரம் இல்லையே, பெங்களூர் கிட்டக்கு தானே கர்நாடகா. ஸோ பெங்களூர் போகும்பொழுது நீங்கள் ஷிமோகாவுக்கு போய் ஷிமோகாலேருந்து பஸ்ஸு நிறையா போகிறது, ட்ரெயின் இருக்குது ஷிமோகாக்கு. ஸோ அந்த ஷிமோகாவில் போயிட்டு, இல்லைன்னா சிருங்கேரி போகலாம். சிருங்கேரிக்கு பஸ் நிறையா போகிறது, டைரக்டாக இருக்குது. ஷிமோகா போகிற பஸ்ஸெல்லாம் சிருங்கேரி போயிட்டு தான் போகிறது ஷிமோகாக்கு. ஸோ சிருங்கேரியில் இறங்கிட்டு நீங்கள் அங்கேருந்து ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிவிட்டு நீங்கள் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தானே இந்த இடத்துக்கு போய், இதெல்லாம் ஒரு அருமையான ஆன்மீக அதிசயங்களை தன்னிடத்தே அடக்கி கொண்டுள்ள அருமையான ஸ்தலங்கள் நம்முடைய இந்திய கலாச்சாரத்திலே, நம் நாட்டு கலாச்சாரத்தில் போய் மிஸ் பண்ணாமல் குழந்தைகளை அழைச்சி கொண்டு போய் ஏதாவது ஒரு ஹாலிடே வர சமயத்தில் போய் தரிசனம் பண்ணி அந்த பகவானுடைய கிருப்பையை நீங்கள் அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைக்கான எபிசோடை நான் நிறைவு செய்கிறேன். மகா பெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர.